இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். தேர்தல் ஆணையத்தில் ஒரு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணும்போது தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை அந்த கட்சி மீறும் பட்சத்தில் அதனுடைய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும். அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய அங்கீகாரமும் ரத்து செய்யப்படும் அப்படின்னு எச் ராஜா இன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நம்ம எச் ராஜா சொல்றதுக்கு முன்னாடி எச் ராஜாவுக்கு ஒரு வீடியோவை நான் காட்ட விரும்புகிறேன். இன்னைக்கு மும்பையில் நவநிர்மாண் சேனா, அதாவது பால் தாக்கரேவினுடைய உறவினராக இருக்கக்கூடிய ராஜ் தாக்கரே ஒரு மிக முக்கியமான கூட்டத்தில் சில ஆவணங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். என்ன ஆவணம்? மோடிக்காக, அமித்ஷாவிற்காக, ஆர்எஸ்எஸ்ற்காக இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் மகாராஷ்டிராவில் தொண்ணூத்தி ஆறு லட்சம் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, அதற்கான ஆவணங்கள் இதோ இருக்கிறது, பாருங்கள் இந்திய மக்களே என்று மேடையிலேயே ஆதாரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த வீடியோவை இப்ப நீங்க பாருங்க. சரி, திமுக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்து செய்கிறது அப்படிங்கிறது இருக்கட்டும், போற பார்க்க பார்த்தா தேர்தல் ஆணையம், பாஜக இதனுடைய நிலைமையெல்லாம் வருங்காலத்தில் என்ன ஆகும்னே தெரியல. எச் ராஜா கவனமாக பேசுனா நல்லது. இப்போ எச் ராஜா இந்த செய்தியாளர் சந்திப்பில் வேற சில விஷயங்களெல்லாம் பேசுகிறான். அதை ஒன்று ஒன்று நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்குது. அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை திடுதிடுப்புன்னு அமல்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக போயிருக்கிறான். இந்த நேரத்தில் தான் எச் ராஜா இப்படி ஒரு பேட்டியை கொடுத்துருக்கிறான். அவன் சொல்லியிருக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, இறந்தவர்களுடைய பெயர்களை நீக்கம் செய்ய வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு ஊடகவியலாளரை பார்த்து கேட்கணும். அது பண்ணத்தானே வேணும் அப்படின்னு கேட்குறான். அப்போது இந்திய மக்கள் எச் ராஜாவை பார்த்து, ஆர்எஸ்எஸ் காரனை பார்த்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அட முட்டாள்களே, இறந்து போனவர்களுடைய பெயர்கள் நீக்கம் செய்யணும் தான், அதை யாரும் மறுக்கல.
ஆனால் இறந்து போனதாக சொல்லப்படக்கூடிய நபர்கள் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க உயிரோடு இருக்கிறாங்கன்னு யோகேந்திர யாதவ் கொண்டு வந்து நிப்பாட்டினாரா இல்லையா? ராகுல் காந்தி கூட சொன்னார் இல்லையா, இறந்தவர்களுடன் டீ சாப்பிட வேண்டிய ஒரு அருமையான பாக்கியம் எனக்கு கிடைத்ததுன்னு சொன்னாரா இல்லையா? நீ இறந்தவர்களுடைய பட்டியல்னு சொல்லி யார் யாருடைய பெயரெல்லாம் நீ நீக்கம் பண்ணிட்டு இருக்கிற? இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், பாஜகவிற்கு வாக்களிக்காதவர்களுடைய பெயர்களை எல்லாம் நீ திட்டம் போட்டு நீக்கிட்டு இருக்கிற. செத்து போனான்னு சொன்ன தேர்தல் ஆணையம் செத்து போனான்னு சொல்ற பட்டியலில் இருக்கக்கூடிய மூன்று பேரை யோகேந்திர யாதவ் சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தினாரா இல்லையா? எச் ராஜா, இதுக்கு நீ பதில் சொல்லணும் இல்லையா? அங்க நின்ன ஊடகவியலாளர்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியும், அவங்களுக்கு தெரியாததெல்லாம் கிடையாது. நீ என்ன முட்டாள்தனமா தமிழ்நாட்டில் உட்காந்து பேசிட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்குறாங்க. உனக்கு வெக்கமா இல்லையா? அடுத்ததாக என்ன? அடுத்ததாக ஒரு விஷயத்த பேசுகிறான். என்னன்னா, அதாவது ராகுல் காந்தி தேர்தல் ஆணையத்தின் மீது பகிரங்கமாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறார். ஒரு அபிடவிட் தாக்கல் செய்ய வேண்டியதானே அப்படின்னு சொல்றார். அவர் அவர் வந்து பதவி பிரமாணம் எடுத்ததே எப்படி இப்படிங்கிறது உனக்கு தெரியும் தானே. அவர் ஏற்கனவே அபிடவிட் எடுத்துட்டு இருக்கிறவர் தான். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு இருக்கிறார் என்றால், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் என்றால் அவர் ஏற்கனவே அப்படி எடுத்தவர் தான். இப்போ என்ன கேள்வி தெரியுமா? நீ எதற்காக அதை டெக்னிக்கலாக அப்படி கேட்குற அப்படின்னா, இதை வைத்து தேர்தல் ஆணையம் அவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம். அப்படி செய்யும் பட்சத்தில் நீ அதுக்காக காத்துட்டு இருக்கிற. ராகுல் காந்தி எப்படியாவது ஏதாவது ஒன்று பண்ணி சிறையில் போடுறதுக்கோ, இல்லை வேற ஏதாவது ராகுல் காந்தியினுடைய குடியுரிமை இல்லைன்னு சொல்றதுக்கோ, ஏதோ ராகுல் காந்தியை எப்படியாவது முடக்கணும், அதுக்கான திட்டம் தான் நீ. அதுக்காக நீ இப்படி பேசுற. நான் கேட்கறது இந்திய மக்களின் சார்பாக நம்ம கேட்கறது என்ன தெரியுமா? ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார், நீ வாக்கு திருடி இருக்கிற. மோடி வாரணாசியில் வின் பண்ணதே வாக்கு திருடி தான். திருச்சூர்ல பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் கோபி வின் பண்ணது வாக்கு திருட்டின் மூலமாகத்தான். ஏன் கோவையில் வானதி ஸ்ரீனிவாசன் வெற்றி பெற்றது, கமலஹாசன் பல பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டியது, வானதி ஸ்ரீனிவாசன் வெற்றி பெற்றதே தேர்தல் ஆணையத்தினுடைய திருட்டுத்தனத்தின் மூலமாகத்தான் அப்படிங்கிறத இன்றைக்கு அம்பலமாக இருக்கா இல்லையா? இதெல்லாம் அம்பலமாக இருக்கு இல்லையா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீ ராகுல் காந்தி முன்வைத்திருக்கக்கூடிய திருட்டு சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு கேள்விக்காவது இன்று வரையிலும் இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதில் சொல்ல முடிஞ்சா? ஒன்றும் சொல்ல முடியலையே. ஒரு வாட்டி வந்து பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் எங்கே அதை பற்றி பேசுகிறாங்க? உண்டா இல்லையா? அப்போ இதெல்லாம் நீ யார்ட்ட இதில் தான் நீ சொல்கிற. அதாவது திமுக இதை பற்றி ரொம்ப பேசிகிட்டு இருந்தது அப்படின்னா தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும். தேர்தல் ஆணையத்தில் திமுக கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணும்போது அவங்க ஒரு விஷயத்தை படிச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் என்னென்ன விதிமுறைகளை வைத்திருக்கிறதோ அவற்றில் ஏதையாவது நீங்கள் மீறினால் உடனே உங்களுடைய கட்சி ரத்து செய்யப்படும், அப்படி என்றால் திமுகவினுடைய கட்சி அங்கீகாரமும் ரத்து செய்யப்படும் அப்படின்னு போற போக்கில் சொல்லிட்டு போறான். வெக்கங்கட்டம் வெக்கங்கண்ட பொழப்பு தானே பாருங்களேன். bjp காரங்களோட பொழப்பு பாருங்களேன், எவ்வளோ வெக்கங்கட்ட பொழப்பாக இருக்க முடியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அடுத்ததாக சில அறிவிப்புகள் வந்திருக்கு. என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, எஸ்ஐஆருக்காக வழங்கப்படும் கணக்கெடுப்பு படிவத்தை பொதுமக்கள் நிரப்பி கொடுக்காவிட்டால் வாக்காளர் பட்டியலிருந்து பெயர் நீக்கம் செய்யப்படும். அடுத்ததாக முகவரி மாற்றம் செய்திருந்தாலும் அவர்கள் பெயர் பட்டியலில் இடம்பெறாது. இப்போ இங்கே ஒரு திட்டம் உங்களுக்கு புரியுதா? இப்போ வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய மக்கள், சமீபமாக ஒரு ஒரு ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அந்தந்த முகவரிகளில் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நகரங்களை நோக்கி இடம்பெயர்ந்திருப்பார்கள். அப்படி இடம்பெயர்ந்தவர்கள் முகவரி மாற்றத்திற்கு உட்பட்டிருப்பார்கள். அப்படி முகவரி மாற்றத்திற்கு உட்பட்டிருந்தால் அவர்களுடைய வாக்குகளும் பறிக்கப்படும் அப்படின்னு யார் சொல்றா? தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரியாக இருக்கக்கூடிய அர்ச்சனா பட்நாயக் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். அதாவது நம்மளை பயமுறுத்துறாங்க, நம்மளை ஒரு மாதிரி பயமுறுத்தி பார்க்குறாங்க. அதான் அதான் நடக்குது. நான் என்ன கேட்குறேன், இப்படி தான் கொரோனா ஊசி போட வச்சிங்க, ஆதார் கார்டு எடுக்க வச்சிங்க இல்லையா? இப்படி தானே பயமுறுத்தி உங்களுக்கு ரேஷன் கிடைக்காது, உங்களுக்கு தண்ணி கிடைக்காது, உங்களுக்கு வீடு கிடைக்காது, நீங்கள் அட்ரஸ் இல்லாத ஆயிடுவீங்க, உங்களுக்கு அது வந்துடும் இது வந்துடும், நீங்கள் இப்படி ஆயிடுவீங்க அப்படி ஆயிடுவீங்கன்னு சொல்லித்தானே உள்ளது எல்லாத்தையும் எடுக்க வச்சிங்க. இன்றைக்கி தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? ஆதார ஒரு அடையாளமாக எடுத்துக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. போகிற போக்கில் என்னெல்லாம் நடக்குது பாருங்களேன். bjp ஆட்சியில் இந்த மாதிரியான அதிகார அமைப்புகள் கூட எவ்வளவு மோசமாக நடந்து கொள்வதை நாம் பார்க்க முடிகிறது இல்லையா? ஆனால் ஒன்று மட்டும் உறுதிங்க, மீண்டும் முதல்ல சொன்னது தான் நான் இப்போ சொல்கிறேன். திமுக என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய அங்கீகாரம் ரத்தாகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், அது நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பாஜகவும் பாஜகவிற்கு துணையாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமும் எத்தனை காலம் ஆயுளோடு இருக்கும் என்பதை rahul gandhi முடிவு பண்ண போகிறாரு. அது நடக்கத்தான் போகுது. ஆட்சி மாறும்போது இவர்களெல்லாம் குற்றவாளி கூண்டில் இருப்பார்கள் இல்லையா? அதனால் ரொம்ப துள்ள வேண்டாம், அது நல்லதற்கல்ல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.